மிளகு குழம்புக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்கிறேன். மிளகு 1 டீஸ்பூனு, துவரம்பருப்பு 1 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் நெய், புளி ஒரு எலுமிச்சை அளவு, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு. இவ்வளோ தான் தேவையானது. முதல்ல புளியை வந்து ஊற வச்சு வச்சுடுங்க. தண்ணியில் ஊற வச்சு வச்சுடுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு புளியை ஊற வச்சதை நல்லா கரைச்சி எடுக்கணும். என்னென்ன அரைக்க போகிறோன்னா, மிளகு, துவரம்பருப்பு, மிளகா. இது முதல்ல வறுக்க போகிறோம். வறுத்துட்டு அரைக்கலாம். நெய்யே போட்டுடுறேன்.
News updates continue here on NDTV 24/7.
இந்த துவரம்பருப்பு, மிளகு, 2 மிளகாய், இது வறுத்துடுவோம். இந்த துவரம்பருப்பு கொஞ்சம் சிவக்கணும். மிளகு வெடிக்கும், அதையும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நெருப்பு கொஞ்சம் கூட்டிக்குங்க, குறைச்சிக்குங்க. ஓவராக வறுபட்டு சிகப்பாகிறது கருப்பாகிடக்கூடாது, அதையும் பார்த்துக்குங்க. நல்ல ஸ்மெல் வருது, நல்ல வறுபட்ட ஸ்மெல் வருது. இப்போ நான் இதை ஆஃப் பண்ண போகிறேன். இதை ஆஃப் பண்ணியாச்சு. இதை நான் ஒரு மிக்சியில் மாற்றி அரைச்சிட்டு வரேன். வறுத்ததுலேயே புளி தண்ணியை ஊற்றிடுறேன். இப்போ இதில் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் மசாலா அரைச்சிட்டு வந்து கொட்டிடுறேன். இதையும் கொஞ்சம் தண்ணி கரைச்சி ஃபுல்லாக கொட்டிடுவோம். இதில் தேவையான உப்பு போட்டுடுறேன்.
கொஞ்சம் கொதிக்கட்டும். இது கொதிச்ச உடனே தாளிச்சு கொட்டிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு இந்த கடுகு தாளிச்சிடலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் நம்ம அதில் சேர்த்துடலாம்.
மிளகுக்கு நெஞ்சு சளி, ஜலதோஷம், நுரையீரல், அதே மாதிரி செரிமான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அந்த செயல்திறனை கூட்டுறது, இதெல்லாம் மிளகுக்கு குணங்கள் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆஸ்மால அவதிப்படுறவங்களுக்கு வந்து தினம் ஒரு 5 மிளகா அப்படியே சாப்பிட்டாலோ இல்லை வெத்தலையில வச்சு மடிச்சு சாப்பிட்டாலோ ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் சொல்லப்படுது. அந்த மிளகை வச்சுக்கிட்டு ஒரு குழம்பு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.